Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள்னு எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனி உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கன்னிராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. ராசியிலே கேது இருக்கிறார். மேலும் ஆறாம் இடத்துல சனி பகவானும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். எட்டு குடையவன் எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சனியின் பார்வை பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல குருவும் பத்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் சூரியன் என கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தவிர இது எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அமைந்திருக்குங்க. அது என்ன விஷயம் உங்களுக்கு வந்து சிறப்பாக இன்னைக்கு அமையாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்களோட உடல் ஆரோக்கியம் மட்டும் நீங்க கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணுங்க. வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன உபாதைகள் வரலாம். உணவு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து ஆரோக்கியமாக உடலை பராமரிக்கிறதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. மற்றபடி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு வயிறு வலி தவிர மற்ற சின்ன சின்ன பிரச்சனை எதுவுமே வராதுங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களது உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எதுவுமே செய்திடாமல் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கொஞ்சம் வருமுன் எச்சரிக்கையாக நீங்க உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எதுவுமே செய்யாமல் இருக்கிறது, அதுக்குண்டான பிளானை உருவாக்கி கொள்வது நல்லதுங்க. நீண்ட காலமாக நிதி நெருக்கடியோடு இருந்த அன்பர்கள் எல்லாம் இப்பொழுது வெவ்வேறு வகையில பண வரவுகள் கிடைக்கப்பெறுவீங்க. அப்படி பண வரவுகள் கிடைக்கிறதுனால உங்க வாழ்க்கையில பல்வேறு சிக்கல்கள் எல்லாமே தீங்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக சூப்பராக இருக்குங்க. திடீர்னு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் மிகப்பெரிய வளர்ச்சி காணப்படுதுங்க. உங்க உத்தியோகத்துல நீங்க நல்ல ஒரு உயர்வான சூழலை இப்பொழுது அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தி உங்களது திறமையில முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல வெற்றிகளையும் நல்ல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நீங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக பார்க்கும்போது எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து சேரும். புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக நீங்க நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கு நண்பர்களே.
வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த பயணங்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க வெளியூர் பயணங்கள் மூலமாக. இருந்தாலும் அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இன்னைக்கு நீங்குங்க. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு ஆதரவு தராமல் உங்களுக்கு எதிர் எதிர்க்கின்ற பகையாளிகள் கூட இப்பொழுது நட்புறவு பாராட்டக்கூடிய அல்லது உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால பகை உணர்வு எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால உங்களுக்கு சுதந்திரம் கூடும்னு சொல்லலாம். இன்றைய தினம் மற்றவங்களுடைய தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்க சில காரியங்களை திட்டமிடும் போது அதுல இன்னைக்கு உங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க விரும்பலைனாலும் அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டே ஆக வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் நீங்க வெற்றிகளை பெறுவீங்க. அதனால நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பண வரவுகள் உண்டுங்க. உங்க கருத்துக்களை வந்து உங்க நண்பர்கள் மற்றும் உங்க சொந்த பந்தங்கள் கூட பழகும்போது நீங்க திணிக்க கூடாது. ஏன்னா அவரவர் சுதந்திரத்தோடு அவர்களை நீங்க யோசித்து மற்ற கருத்துக்களை வந்து நீங்க இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை அனலைஸ் பண்றது ரொம்ப முக்கியங்க. நீங்க சொல்றதும் உண்மைன்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்கள் தான் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்க பிடிவாதமாக இருக்கக்கூடாதுங்க. அது உங்கள் நலனுக்கு நல்லது இல்லைங்க. அதனால உறவுகள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதனால அதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுத்துங்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய தனிப்பட்ட வழிகாட்டுதல்கள் கிடைக்குங்க. அதன் மூலமாக தான் அந்த வழிகாட்டுதலை நீங்க ஃபாலோ பண்றது மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். உறவுகள் வலுப்பெறும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் பெஸ்டான ஒரு நாளாக அமையுங்க. நீங்க உங்க மனக்குறந்த காதலருடன் அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்குங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு உங்க காதலருக்கு நீங்கள் சிறப்பான நல்ல ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய வகையில் ஏதாவது பிளான் பண்ணலாம். அதன் மூலமாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் இன்னும் சிறப்பாக பெறுவீங்க நண்பர்களே. உங்க வீட்டை கிளீன் பண்ணும்போது ஏதாவது பழைய பொருள் கிடைக்கும். அந்த மாதிரி பொருள் வந்து உங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்களை ஞாபகப்படுத்துவதாக அமையலாங்க. மேலும் அந்த பொருட்களை கிளீன் பண்றதுக்காகவே அதிகமான நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் பெஸ்டான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கையிலேயே இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இன்பமான இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது நண்பர்கள் சில பேருக்கு நீங்க தேவையான நேரத்தில் கரெக்டான உதவிகள் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களது சகோதர சகோதரிகளுடைய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால அவர்களது உதவிகளை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு காரியங்களை நீங்க சாதித்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஏற்கனவே எவ்வளவு முயற்சி பண்ணி முடிக்க முடியாத தேங்கி போன சில காரியங்கள், பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க சிறப்பாக முடிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு உங்க உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் நிறைய வருங்க. அல்லது உத்தியோகத்துல சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாற்றங்கள் குறித்த நல்ல தகவல் இன்றைய தினம் வந்து சேரலாம். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சீராக நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சின்ன தொகையை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. மற்ற எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் இருக்கு. பண வரவுகள் கூடும், சுறுசுறுப்பு கூடும். எனவே நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்க வீட்டுல சுபகாரியம் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இப்பொழுது திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க அலட்சியம் காட்ட வேண்டாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கன்னிராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரங்களுக்கு நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மற்றவங்களின் தேவைகள் என்னங்கிறது தெரிஞ்சுட்டு அதில் நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக மற்றவங்க தேவைகள் பூர்த்தி ஆவதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. நீங்கள் பிளான் பண்ணபடி உங்கள் காரியங்களை நீங்கள் செய்ய முடியாமல் சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். அந்த மாற்றங்களும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மற்றவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கரெக்டான நேரத்தில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். குறிப்பாக வியாபாரத்துல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் தேடி வருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள், நல்ல மகிழ்ச்சியான குட் நியூஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. இந்த தினம் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப அவசியம். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க மக்கள் செல்வங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுடைய பகையாளிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நாள். வெளியூர் பயணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. உத்தியோகத்துல கூடுதலாக பொறுப்புகள் தருவாங்க. அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்க குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.